ஹாய், ஹலோ, வணக்கம். நம்ம இப்போ malliserial Promo பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரஞ்சிதாவுக்கும் ராஜுக்கும் பயங்கரமான டென்ஷனில் இருக்காங்க. என்ன அப்படின்னா, அதாவது கோர்ட்டில் கேஸ் வந்து விஜய் பக்கம் வந்துடுச்சு, நம்ம வந்து தப்பு பண்ணோம், நம்ம தான் வந்து எல்லாத்தையும் பண்ணோன்ற மாதிரி வேற சொல்லிட்டாங்க. இப்போ விஜயும் மல்லியும் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறாங்க. ஸோ எப்படியாவது அவங்கள பிரிச்சிடலான்னு நினச்சேன், ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு பயங்கர காண்டில் தான் உக்காந்துட்ருக்காங்க. ஸோ நம்ம மனோகர் அப்போ தான் மல்லிக்கும் விஜய்க்கும் சூப்பராக வந்து கல்யாணம்லாம் முடிச்சுட்டு ஆசீர்வாதம்லாம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வந்து பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் பயங்கர கடுப்பில் இருக்காங்க. ஸோ நம்ம மனோகரை வீட்டில் சேர்த்துவாங்களா சேர்த்த மாட்டாங்களானே தெரிலைங்க. அந்த அளவுக்கு தான் வந்து மனோகர் மேலே பயங்கரமான ஒரு கோவத்தில் இருக்காங்க. ஸோ ரஞ்சிதா வந்துட்டு அதாவது விஜய் மாமாவுக்கும் மல்லிக்கும் எளிமையான முறையில் ஒரு சின்ன கோயிலில் நல்லபடியாக கல்யாணம் நடந்து முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு அவங்களுக்கும் தெரிஞ்சிருச்சு. அதை பற்றியும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ராஜேஸ்வரி வந்து என்ன சொல்ல போகிறேன்னா, நானே பயங்கர கோவத்தில் இருக்கேன், அமைதியாக இரு ரஞ்சிதா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே என்னை ஓங்கி அடிக்கணும் போல் ஒரு அறை விடணும் போல் உங்களுக்கு தோணுது தானே, அப்படி தான் எனக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இந்த ரஞ்சிதாவும் சொல்கிறாங்க. அதாவது ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அவங்களையும் அடிச்சுக்கணுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தான் வந்து அவங்க வந்து தப்பு பண்ணியிருந்தாங்க. இல்லாத இல்லாததெல்லாம் வந்து உண்மைன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ கதிரேசனோட நிலைமை அடுத்து என்ன அப்படின்றது தெரியலைங்க. அவர் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம வெண்பா அவரோட வீட்டிலே இருந்தால் தான் அவருக்கு போன அதிர்ஷ்டம் மகாலட்சுமி எல்லாமே திரும்பி வருவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தார் ஒரு ஜோசியர். ஸோ அது எல்லாமே இப்போ போச்சு. வெண்பா பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் கூடவும் மல்லி கூடவும் ஒன்று சேர்ந்து அவங்களும் சந்தோஷமாக இருக்காங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் அவங்களுடைய அன்பை வெளிப்படுத்திக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு இப்போ ஒரு புது வாழ்க்கையை வந்து எல்லாத்தையும் மறந்து வாழலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வாழ போகிறாங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.